காப்பி சாப்பிட்டீங்களாண்ணா, டீ சாப்பிட்டீங்களாண்ணா, டிஃபன் சாப்பிட்டீங்களாண்ணா, இந்த வசனத்தை எத்தனை பேர் ஞாபகம் வச்சிருப்பீங்க? இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இப்போ ஒரு 10 வருஷம் 5 வருஷம் அதுக்கு முன்ன அப்படியே சினிமாவில் சுத்தம் இல்லை ஃபிளாஷ்பேக் சொன்னா அந்த மாதிரி இப்படி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம், சூப்பர் ஹிட் படம் நினைத்தேன் வந்தாய். 1998 ஏப்ரல் 10, 26வது வருஷம், 25 வருடங்கள் அப்படி கணக்கு நீ கரெக்ட் வச்சுக்கோங்க. அப்படி ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படத்தை தான் இப்ப பேச போறோம். தெலுங்குல சூப்பர் ஹிட்டான படம், ரீமேக் தான் அந்த படம். விஜய் சார் அவர் வந்து ஒரு தோற்றமே இந்த படத்துல ஒரு ஸ்பெக்ஸ், அப்போ ஒரு இந்த ஸ்பெக்ஸ் அந்த கண்ணாடி அவர் அழகா இருக்கும். அவரு அழகா, அது தெரியும், அழகுக்கு அழகு கண்ணாடி அழகா பொருத்தமா ஒரு முகத்துக்கு அந்த கண்ணாடி அப்ப ஃபேமஸ் ஆச்சு. விஜய் கிளாஸ்னே சொல்ற அளவுக்கு ஆச்சு. அப்படிதான் கண்ணாடி போட்டு தான் அந்த படத்துல வருவார். அதுவும் மியூசிக் டீச்சராகவும் வருவார். சொல்லணுமா அவருக்கு அடிச்சு தூள் கலப்பிருப்பாரு. நடிப்புல சூப்பரா ஸ்கோர் பண்ணிருப்பாரு. கே செல்வபாரதி அமக்கலம் தன்னுடைய படைப்பு மிகச்சிறந்த படைப்பா. ரீமேக் படம் தான் இன்னும் சூப்பரா கொடுக்கணும், தமிழ்ல ஹிட் கொடுக்கணுன்ற மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒட்டு அந்த படக்குழுவினர் அப்போ அருமையா பண்ணி கொடுத்தாங்க. தேவா சார் அருமையான பாடல்கள் இன்னைக்கும் பாட்டுருவோம். முக்கியமா ஒரு சவுண்டு ஞாபகம் வந்து அந்த பாட்டு உங்களுக்கு அந்த சவுண்டு கேட்கும்போது பாட்டுருவோம். டன் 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 வரும் வாசிக்கிற மாதிரி அந்த பாட்டு இட்டு அவர் கனவுல ஒரு தான் கட்டி போற பொண்ணு இப்படிதான் இருக்கணும்னு ஆசைப்படுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஒரு அடையாளம் அந்த பொண்ணுக்கு பார்த்துட்டு அந்த இருக்கிற பொண்ணா பார்த்து தேடுவாரு. அது ஏடகுடமான விஷயம்தான், அது தேடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அந்த மாதிரிதான் கனவு வரும் ஹீரோக்கு, சினிமாவில வரதானே, அதனால அப்படி ஒரு கனவு வந்திருக்கும். அந்த மாதிரி பொண்ணை தேடும்போது அதை கேள்விப்பட்டு வீட்டுல இருக்கிற மாப்பிள்ளைக்கு ரொம்ப ஷாக் ஆவாங்க. அதுவும் சூப்பரா இருக்கும். மணிவண்ணன் சாரு, அனுபோகன், இவங்க எல்லாமே இப்படி ஒரு பொண்ணு எப்பப்பா எப்படிப்பா தேடுறதுன்னும் போது இப்படிதான் தேடி ஆனா வேற வழி இல்லை, இல்லைன்னா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு அடம்பிடிக்கிற கேரக்டர். அப்பா வினு சக்கரவர்த்தி சொல்லும் போதே ஒரு கம்பீரம், அது பேரு, அது அவர் நம்ம அப்படி மனத்திரையில நினைச்சு பார்த்தாலும் அவர் ஃபேஸ் எந்த அளவுக்கு ஒரு கெத்தா வந்து நிப்பாரு. அதுவும் இந்த படத்துல சும்மா சந்தனம் எல்லாம் பூசிக்கிட்டு அப்படி வந்து நிற்கும் போதே பார்க்கும்போதே நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த வாய்ஸுக்கு ஏற்ற மாதிரி மிரட்டுவார் அப்படியே, என்ன கல்யாணத்துக்கு சம்மதிச்சானா இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு பார்க்க போறன்றது அதெல்லாம் சீன், அது எல்லாருக்கும் சொல்லி அதெல்லாம் மனப்பாடம் தானே எல்லாருக்குமே சூப்பர் ஹிட் படத்துல. அதுவும் விஜய் ஃபேன்ஸ் சொல்ல முடியுமா அந்த மாதிரி சீன் அவர் பண்ணும்போது ஒரு பொண்ணு பார்க்க போயிட்டு ஒரு கட்டாயப்படுத்துற கல்யாணம் மாதிரி ஒண்ணு வழக்கம். அதுக்குள்ள ஒரு கனவுல பார்த்த பொண்ணு ரம்பா, ரம்பா கொடி கட்டி பறந்தாங்க. அதாவது சினிமா, தமிழ் சினிமால ஒரு ஆளுமை கதாநாயகத்துல அவங்க அந்த பாட்டு இன்ட்ரோடக்ஷன் பாட்டுக்கே நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம சினிமா ரசிகர்கள்லாம் விழுந்தது உண்மைதான். வண்ண நிலவே வண்ண நிலவே பாட்டு ஆரம்பிக்கிறதும் சரி, பெரிய ஊஞ்சல் கயிறு கட்டி செட்டு அழகா சூப்பரா பண்ணிருப்பாங்க. அந்த பாட்டு எடுத்த விதம், ஒளிப்பதிவு எல்லாமே பிரமாதம். இந்த படத்துல கே செல்வபாரதி, வாலி அவர்கள் அருமையான பாட்டு. பழனி பாரதி முக்கியமா அவர் கொஞ்சம் சிறப்பா எக்ஸ்ட்ராவா அந்த வரியெல்லாம் அந்த யூத்துக்கு ஏற்ற மாதிரி சொல்றோம்ல, அதெல்லாம் சும்மா அப்படி தேன் கலந்து ஒரு ஸ்வீட்டு எல்லாம் சேர்ந்து கொடுக்கணும் போது அப்படி கொடுத்துருப்பாங்க. எல்லா அவர் எழுதின பாட்டு அவரும் ஹிட்டு, இவங்க எல்லாருமே பாட்டு எழுதிக்க அந்த படத்துல. எப்பவுமே பாடிட்டே இருப்போம் அந்த படத்தை. எங்கேயாவது இந்த பாட்டு கேட்டா ஆஸ் யூஸ்வல் டைலாக் தான், அது வேற வழி டைலாக் புதுசா எதுவும் இல்லை. இந்த பாட்டை கேட்டோம்னா நினைத்தேன் வந்தாய், நம்ம அங்க உட்காந்துட்டு அந்த பாட்டை கேட்டு அந்த அப்புறம் தான் நம்ம எழுந்து போவோம். அந்த மாதிரி பாட்டு தான்.
கிளைமேக்ஸ்ல வர பாட்டு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். உன்னை நினைத்து நான் நினை, அந்த லவ்ல எந்த மாதிரி ஏன் இந்த ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டோமே, இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறது, நான் விரும்பின பொண்ணு ஆனா அவரோட அக்காவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறான், அப்ப எப்படி கதாநாயகன் மனநிலைமை, அதுக்கேற்ற மாதிரி பாட்டு அழகா டியூன் அமைஞ்சிருக்கும். தேவயாணி சிறப்பா நடிச்சிருப்பாங்க. தேவயாணி ரம்மா ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த லவ் சொல்ற பாட்டு அந்த காலத்து பாட்டை மாதிரி கற்பனை பண்ணி தான் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு பாட்டிட்டு நிறைய பொண்ணுங்க போட்டி பாட்டுல இந்த பாட்டை பாடியிருக்காங்க. அக்கா அந்த அந்த ஒரு பாண்டிங், அக்கா தங்கச்சி பாசன்ற மாதிரி சூப்பரா பண்ணி மலேசியா வாசன் தன்னுடைய கதாபாத்திரத்தை சிறப்பா நடிச்சிருப்பாரு. இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன இல்லையா, காப்பி சாப்பிட்டீங்களாண்ணா, டீ டிஃபன் சாப்பிட்டீங்களாண்ணா, அந்த டைலாக் வந்து ஆர் சுந்தரராஜன் அவரும் செந்தில் சாரும் தங்களை தங்க கேரக்டர் அவங்க கதாபாத்திரங்களை அவ்வளோ அழகா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல அங்க வேணும், அந்த காமெடி அந்த இடத்துல வேணும். ஏன்னா சீரியஸா போற விஷயத்துல ஒரு காமெடி உள்ள வந்து எப்படி இருக்கும், யதார்த்தமும் இருக்கணும், கொஞ்சம் வெகுளித்தனமா இருக்கணும், கொஞ்சம் ஏமாத்தனமா இருக்கணும். அப்படி ஒரு சீன் தான் அது. அதுதான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாங்க. சூப்பர் ஹிட்டான டைலாக் அது. அந்த ஒரு காமெடி அவங்க பண்ணது. இவங்க போற ஊர் வந்து லான்ச்ல போற மாதிரி ஒரு ஊரு. அந்த லான்ச்ல ஏறதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, லான்ச்ல ஓரமா நிக்காதீங்க, ஜாகிரதையா போங்க. அது ஒரு சென்டிமெண்டா ஒரு டச்சிங் சீனு, அதுவும் நல்லா இருக்கும். இந்த இவர் கனவுல வந்த பொண்ணை நேர்ல பார்த்த உடனே ஒரு பிரமிப்பாயிட்டு அந்த பொண்ணை லவ் பண்ற சீனு, அந்த வர டைலாக் எல்லாமே ஜாலியா இருக்கும். அவ்வளவுதான், விழுந்துடுவாங்க லவ்ல. லவ் பாட்டு ஒரு பக்கம் போகும். இந்த ஒரு ட்விஸ்ட் ஆனவனே ரொம்ப வேற வழி இல்லாம அந்த கதாபாத்திரத்துக்கு அக்கா கோசர காதல விட்டு கொடுக்குற மாதிரி, ஆனா அவர் ஒத்துக்க மாட்டாரு. அங்க ஒரு பாட்டி கேரக்டர், இதெல்லாமே படத்துல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா தெலுங்கு சென்டிமெண்ட் அப்படியே தான் கொடுத்தாங்க. ஆனா தமிழ்ல வந்து அந்த விஷயம் மாறல, தமிழுக்கும் ஒர்க் அவுட் ஆயிட்டு படம் ஹிட் ஆச்சு. ரீமேக் நிறைய படங்கள் சொல்லுவாங்க சும்மா ரீமேக் ஆனு. இந்த மாதிரி படங்கள் ரீமேக் வரது தப்பு இல்லை. இன்னும் கூட இப்போ வரலாம். இப்போ கூட வந்து நிறைய படம் ஹிட் ஆயிருக்கு இந்த 2024. அப்பவே இந்த படம் செம ஹிட். அதுவும் தியேட்டர் தான், ஓடிடி இந்த வலைத்தளங்கள்லாம் அவ்வளவு கிடையாது. இன்னும் தியேட்டருக்கு ஃபேன்ஸ் எல்லாம் போய் இந்த படத்தை கொண்டாடி அவ்வளவு சக்சஸ் கொடுத்தாங்க. ரிப்பீட் ஆடியன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. ஏன்னா படம் அந்த அளவுக்கு ஒருத்தர் இருந்ததால. நினைத்தேன் வந்தாய் சொல்லும் பொழுது இந்த டைட்டிலே பாருங்க, சூப்பர் ஹிட் சாங், வாத்தியார் நடிச்ச படம். அந்த டைட்டில் எடுத்தது கரெக்டா மேட்ச் ஆச்சு. இதுதான் தமிழ் சினிமால ஒரு கனெக்ட் தானே. அவர் அந்த படம் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, இந்த படம் 1998ல வந்து அந்த டைட்டில் கரெக்டா அது ஒர்க் அவுட் ஆச்சு இல்ல, அதுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும் இல்லையா. இப்படி போற கதையில வில்லன் ஒருத்தன் வழக்கம் போல ஒன் சைட் லவ், அவன் பண்ற சதி, எனக்கு கிடைக்காத பொண்ணு யாருக்கு கிடைக்காத சொல்லிட்டு ஒரு வில்லத்தனம் பண்ணுவாரு. பாம் அந்த காலத்துல ஃபேமஸ் சினிமால பாம் இப்போ இருக்கு வேற லெவல்ல. அப்ப அதுக்கேற்ற லெவலுக்கு ஒரு பாம் வைக்கிறது, அந்த பாம் எப்படி ரிமூவ் பண்றாங்க, அது ஆக்ஷன் சீன்லாம் சூப்பரா இருக்கும். இந்த நடுவுல பாட்டு சொல்றோம் இல்லையா, பொட்டு வைத்த பூ, அந்த ஒரு பாட்டு ஆரம்பிக்கும் போது தேவா சார் ஒரு ஃபாஸ்ட் பீட் கொடுத்துருப்பாரு. எப்பவுமே அந்த பாட்டு கேட்டா ஒரு உற்சாகம் நமக்கு வரும். டான்ஸ் சூப்பரா விஜய் சார் சொல்லணுமா, டான்ஸ் தனி, அவர் ஸ்டைல் தனி, தனி டான்ஸ்ல ஒரு தனி கிங்கு தானே, அந்த மாதிரி ஒரு டான்ஸ் பண்ணிருப்பாரு. அதுவும் நல்ல பாட்டு. இப்படி எல்லாமே சேர்ந்து அமைஞ்ச படம் தான் நினைத்தேன் வந்தாய். நம்ம நினைக்கும் போது இந்த படம் நம்ம மனசுல கண்டிப்பா வரும். நம்ம தமிழ் சினிமாவை இப்படிலாம் நம்ம எந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் படம், ஒரு நினைவுகள், இதெல்லாம் நம்ம கொண்டாடிட்டே இருப்போம். மீண்டும் சந்திப்போம்.